ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சக்கரவள்ளி கிழங்கு எப்படி வேவிக்கிறதுனே தெரியாமல் இருப்பீங்க. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக சக்கரவள்ளி கிழங்கு சட்டுன்னு பூ போல் வெந்து வந்துருங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் நீங்கள் ஒரு வாட்டியில் ரெண்டு வாட்டி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் ஒரு குக்கருக்குள்ளே கிழங்கு நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கிழங்கு ஃபுல்லாக வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழங்கு எந்த அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு ஒன்றரை சும்பலுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த சக்கரவள்ளி கிழங்கு ஃபுல்லாகவே தண்ணிக்குள் நல்லாவே மூழ்கி இருக்குங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம பிஞ்சளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் சால்ட்டு சேர்த்தே ஆகணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கர் மூடி லப்பர் போட்டுட்டு விசில் போட்டு எப்பவும் போல் நீங்கள் கேஸ் மேலே வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் மூணே மூணு விசில் மட்டும் வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்க, மூணு விசில் வந்துருச்சுங்க. நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த சக்கரை வள்ளிக்கிழங்கு ரொம்ப சூப்பராக பூ போல வெந்து வந்திருக்குங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்டு நீங்கள் சக்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு பிளேட்டுக்குள்ளே நீங்கள் மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த சக்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிட்றது என்ன பெனிஃபிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு இருக்கிற கெட்ட கொழுப்பை நீக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடம்பு ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏகப்பட்ட சத்துக்கள் இந்த கிழங்குல இருக்குங்க. Vitamin, calcium, potassium, beta, vitamin எல்லாமே இருக்கிறது அந்த கிழங்கை நீங்கள் மாதம் ஒரு நாலஞ்சு டைம் நீங்கள் சாப்பிடலாம். தாராளமாக நீங்கள் தினந்தோறுமே சாப்பிட்டு வரலாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் சக்கரை வள்ளிக்கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு பாஸ்மதி அரிசியில் வாங்கி போடலையா. நான் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் எப்போதுமே பாஸ்மதி அரிசி லூஸ் தாங்க வாங்குவேன். ஒரு கிலோ ரெண்டு கிலோ நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கும் போதும் ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வண்டெல்லாம் வந்துருங்க. அந்த மாதிரி வண்டு விழாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு கண்டெய்னர் பாக்ஸுக்குள்ளே அரிசி சேர்த்துருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா வர மிளகா, அதாவது காஞ்ச மிளகாங்க, காஞ்ச மிளகாவோட காம்பை நீங்கள் நீக்கிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரிசிக்குள்ளே காஞ்ச மிளகா போட்டுட்டு ஒரு டைம் நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி இந்த அரிசி நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அரிசி ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சீக்கிரமாக வண்டுமே விழவும் செய்யாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம எப்படி இன்னைக்கு பூரி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பூரி மாவு செஞ்சாலே புசு புசுன்னு இது போல் பூரி வராது. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எத்தனை பூரி நீங்கள் செஞ்சாலும் நல்லா புசு புசுன்னு வருங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோதுமை நான் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு ரெண்டு கப்பலுக்கு கோதுமை நான் சேர்த்துக்கிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் லூஸில் ரொம்ப சீப்பாக கிடைக்கல கோதுமாவு, அந்த மாதிரி தாங்க எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம ரெண்டு டீஸ்பூன் போல் நம்ம ரவை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா அரை கப்பலுக்கு மட்டும் மைதாமா நான் சேர்த்துக்கிறேன். மைதா மாவு நீங்கள் சேர்த்து பின்னாடி இது கூடவே நீங்கள் கொஞ்சம் போல் மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஒரு டைமு.
இப்போ நம்ம கை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் மாவை நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நார்மல் தண்ணி ஊற்றிட்டு எப்போதும் போல் மாவை நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவை நல்லா சாஃப்டாக நான் பிசைஞ்சு எடுத்துருக்கேங்க. மாவை இது போல் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துட்டு பின்னாடி ஒரு நிமிஷம் போல் நீங்கள் கல் மேலே போட்டு அடிக்கலாம். அப்படின்னா சப்பாத்தி கட்டை மேலேயும் போட்டு நல்லா தட்டி தட்டி எடுக்கலாங்க. நான் இன்றைக்கி அதையெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. கை வச்சு ஒரு நிமிஷம் போல் இது போல் மாவை நல்லா மடிக்க மடிக்க அழுத்து கொடுத்து நம்ம பண்ணாலே அந்த மாவு நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காக இருக்குங்க. இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் போல் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு மாவை நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துருக்கேங்க. இந்த மாவை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் எனக்கு சப்பாத்தி கட்டை எடுத்திருக்கேன். இந்த கட்டை மாதிரி நீங்கள் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த மாவை ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, மாவு ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு எத்தனை பூரி நம்ம செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றிக்கலாம். நான் பாருங்க ஒரு ஏழு இன்ச்சு மாவு போல் தேய்ச்சி பிளேட்டுக்குள்ளே மாற்றிருக்கேன். இதை நம்ம எப்படி பூரி சுட்டுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கடையில் முன்னாடி தனி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ரொம்பலாம் ஊற்ற கிடையாதுங்க, ஒரு கொஞ்சம் போல் மட்டும் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி ஒவ்வொரு பூரியும் நம்ம போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பூரி போட்டு பின்னாடி லைட்டாக அந்த கரண்டி வச்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி அந்த பூரி நல்லா புசு புசுன்னு பொங்கி வருங்க. அதோட ஓரங்களை எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த ஓரங்களை நீங்கள் இது போல் லைட் லைட்டாக பூரி மாமா லைட்டாக எண்ணெய் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அந்த பூரியுமே ரொம்ப சூப்பராக கலருமே கிடைக்கும். அந்த பூரியுமே ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ பாருங்க, ஒரு பூரி நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ரெண்டு மூணு பூரி போட்டுக்கலாங்க. எத்தனை பூரி மாதிரி இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா அத்தனை பூரியுமே நல்லா புசு புசுன்னு பொங்கி வருங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாவு வச்சு நீங்கள் சப்பாத்தி செஞ்சாலும் சரிங்க, இதே போல் நல்லா புசு புசுன்னு தாங்க வரும், சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு பூரி போல் நான் போட்டுட்டேன். திரும்ப இன்னொரு பூரி மட்டும் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம எல்லா பூரியுமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. நான் சுட்ட ஒவ்வொரு பூரியுமே நல்லா புசு புசுன்னு வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூம் நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் சரிங்க, பாத்ரூம் உள்ளுக்குள்ள நிறைய அழுக்கு கரை, உப்பு கரை, டைல்ஸ் கரை, அது மட்டும் இல்லாமல் கெட்ட வாடலாம் இருக்கும் இல்லையா, பாத்ரூம் உள்ளுக்குள்ள புழு பூச்சி எல்லாமே வந்துட்டு இருக்குங்க. அது எல்லாமே போக இந்த மேஜிக் லிக்விட் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இந்த லிக்விட் நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாத்ரூம் ஃபுல்லாகவே நீங்களே பாருங்க, எந்த அளவுக்கு அழுக்கு கரை, உப்பு கரை எல்லாமே படிச்சிருக்கிட்டு இது நம்ம எப்படி ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சர் எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணக்கூடிய முட்டோட இருக்கு இல்லையா, முட்டோடு ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு அந்த முட்டோடு ஃபுல்லாகவே நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம். அந்த முட்டோடு ஃபுல்லாகவே மிக்ஸ் ஜாருக்குள்ள நீங்கள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம துணியில் துவைக்கும் போது சின்ன சின்ன சோப்பு ஆயிருந்தானே, அந்த மாதிரி சின்ன சோப்பை ரெண்டு மூணு கலெக்ட் பண்ணி வச்சிருக்குங்க. அந்த சோப்பு ஃபுல்லாகவே மிக்ஸ் ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஓரளவுக்கு நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது உள்ளுக்கு லைட்டாக சூடு பண்ண தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. ஒரு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்க்கணும், அதிகமாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி இது கிடைச்சிருக்குங்க. இதை நம்ம கை வச்சு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பா உள்ளுக்குள்ள நம்ம அரைச்சிருந்தோம்னா முட்டோட சூப்பு ரெண்டுமே இந்த பிளாஸ்டிக் டப்பாக்குள்ள நம்ம சேர்த்துக்கலாங்க.
இது ரெண்டும் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி மிக்சி ஜாருக்குள்ளே கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் லைட்டாக சூடு பண்ண தண்ணி நான் ஊற்றிட்டு இருக்கேன். நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக சூடு பண்ண தண்ணி ஊற்றிட்டு கை வச்சு நல்லா நம்ம கலக்கிக்கலாம். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் இந்த டப்பாக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் மிக்சி ஜாரம் சோப்பு போட்டு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார் மூடி இருக்குது, அந்த மூடி மேலே கொஞ்சம் கொஞ்சம் சோப்பு இருக்குங்க, அது ஃபுல்லாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாதி லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பாதி லெமன் எடுத்துக்க பாதி லெமன் எடுத்துகிட்டு அந்த ஜூஸ் ஃபுல்லாகவே கப்புக்குள்ள நம்ம டேரெக்டாக புழிஞ்சு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் தோசைமாவுக்கு சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் சேர்த்து கொடுங்க. அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சோடாவும் சேர்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணி இந்த கப்பு ஃபுல்லாகவே நம்ம ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு குச்சி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுடலாங்க. அந்த சோப்பு, சோடா, அதுக்கப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இப்போ நமக்கு மேஜிக் லிக்விட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த லிக்விட் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் பாத்ரூம் உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு, அதுக்கப்புறம் டைல்ஸ் இருக்கிற எல்லாமே போயிடும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் சுத்தம் பண்ணிக்கலாங்க. இந்த லிக்விடை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. பாத்ரூம் உள்ளுக்குள்ள ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கணுங்க. பாத்ரூம் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நல்லா நீங்கள் ட்ரையாக இருக்கணுங்க. பாத்ரூம் உள்ளுக்குள்ள நம்ம கரைச்ச லிக்விட் இருக்குல்லையே, இந்த லிக்விடை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து எல்லா பக்கம் நீங்கள் இது போல் நீங்கள் தெளிச்சு விட்டுக்கோங்க. பாருங்க, நான் எல்லா பக்கம் தெளிச்சு விட்டுருக்கேன். அது போல் அது மட்டும் இல்லாமல் நம்ம bathroom tiles எல்லாம் இருக்குது தானே, அந்த டைல்ஸ் மேலேயும் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லிக்விட் ஃபுல்லாகவே தெளிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தாங்க டைல்ஸ்க்கு அழுக்கு எல்லாமே போகவும் செய்யும். இப்போ நம்ம எல்லா லிக்விடுமே பாத்ரூம் ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நம்ம ஊற்றி முடிச்சாச்சு. எல்லா பக்கம் ஊற்றி முடிச்சிட்ட பின்னாடி பாத்ரூம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தொடப்பம் எடுத்துக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் ப்ரஷ்ஷும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக ப்ரஷ்ஷு தாங்க எடுத்துக்க போகிறேன். ப்ரஷ் எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பாத்ரூம் ஃபுல்லாகவே எந்த இடங்கள ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த இடங்கள்லேருந்து எல்லா பக்கம் ஒரு இடம் கூட விடாமல் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. ரொம்ப நீங்கள் அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இது போல் நீங்கள் எல்லா பக்கம் தேய்ச்சி விடுங்க. நம்ம தேய்க்கும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாசப்படி இதுக்கப்புறம் அந்த டைல்ஸ் ஓரங்கள் எல்லாமே இருக்குது தானே, அது எல்லாம் நம்ம சேர்த்து நம்ம தேய்க்கணுங்க. அந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது அழுக்கு எல்லாமே சீக்கிரமாக விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமே ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம தேய்க்க தேய்க்க நிறைய நுரைய வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அழுக்குமே போயிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம பாத்ரூம் ஃபுல்லாகவே நல்லாவே நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி முடிச்சிட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். பாத்ரூம் டைல்ஸு, பாத்ரூம் உள்ளுக்குள்ளே எல்லா பக்கம் நான் தேய்ச்சி முடிச்சுக்கிட்டு அதே போல் டாய்லெட்டுமே நல்லா தேய்ச்சி முடிச்சுக்கிட்டுங்க. அந்த அழுக்கு எல்லாமே பாருங்கள் ரொம்ப ஈஸியாக போயிட்டுருக்கு. பாத்ரூம் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்குமே இப்போ பார்க்குறதுக்குமே நமக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு நிறைய அழுக்குமே போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாத்ரூம் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் டைல்ஸ் ஓரங்களில் எல்லா பக்கம் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாத்ரூம் உள்ளுக்குள்ளே கெட்ட வாடை, புழு பூச்சி, அதுக்கப்புறம் உப்பு கரை, அழுக்கு கரை படிவும் படியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் பாத்ரூம் க்ளீன் பண்ணி பாருங்க. நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குங்க. இந்த டிப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா மறக்காம நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே லைக் பண்ணிட்டு கூடவே ஐஃப் கொடுங்க. ஐஃப் எதுக்காக கொடுக்குற நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூடியூப் கொண்டு போய் வீடியோ சேர்க்கும், அதுக்காக தாங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.